வணக்கம், Big topic with Karthick MaayaKumar. இந்த ஒடிஷா ரயில்கள் விபத்து இருக்குல்ல, இந்த விபத்து ஏற்படுறதுக்கு சில வாரங்களுக்கு முன்னாடி ஒரு லெட்டர் அனுப்பப்பட்டிருக்குங்க. அந்த லெட்டரை பற்றி தான் ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே மிகப்பெரிய அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி தான் நாமளும் முழுக்க முழுக்க டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நம்ம இந்தியா மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த உலகமும் ஒரு விபத்தை பார்த்து மிரண்டுச்சு அப்படின்னா அது ஒடிஷாவில் கடந்த 2ஆம் தேதி நடந்ததில் அந்த ஒரு ரயில் விபத்து தான். ரயில்கள் விபத்து இதுதான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா 3 ரயில்களுங்க, ஒரு பக்கம் கோரமண்டல் எக்ஸ்பிரஸ், இன்னொரு பக்கம் யஷ்வந்த்பூர் ஹவுரா சூப்பர் ஃபாஸ்ட்டு, இதெல்லாம் போக ஒரு கூட்ஸ் ட்ரெயின் வேறு. இந்த 3 ரயில்கள் ஒரே இடத்துல ஆக்சிடென்ட் ஆகி அந்த அளவுக்கு பெரிய ஒரு இடரியை ஏற்படுத்தி இருந்துச்சு மக்களுக்கு. ஸ்பெசிஃபை பண்ணி சொல்கிறதா இருந்தால் கிட்டத்தட்ட 289 பேர் உயிரிழந்தாங்க இந்த விபத்தில். 900க்கும் மேற்பட்டவங்க காயம், அதில் சிலர் படுகாயம். அந்த பிண குவியல்களை எடுத்து ஒரு சில இடங்களில் போட்டு வச்சதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு ரிசர்ச் பண்ணும்போது அவ்வளோ ஒரு மாதிரி இருந்துச்சு அந்த வீடியோஸ் பார்க்குறப்ப. அதுவும் ஒரு அப்பா வந்து பையனோட பணத்தை தேடி, இன்னொரு பக்கம் செத்து போனவர் நினச்சி போடப்பட்டிருந்த ஒருத்தர் அங்கிருந்த பாதுகாப்பு படை அதிகாரி காலை பிடிச்சி நான் உயிரோடு தான் இருக்கேன்னு சொன்னது, இப்படி பல விஷயங்கள் நடந்திருக்குங்க. இந்த ஒரு விபத்துக்கு என்ன காரணம், இதை கண்டுபிடிக்கிறது சார்ந்த விசாரணையில சிபிஐ அதிகாரிகள் இப்போ வரைக்கும் தீவிரமாக ஈடுபட்டு இருக்காங்க. ஏற்கனவே மத்திய ரயில்வே அமைச்சர் இது சம்பந்தமான ஒரு விஷயத்த சொன்னார். ஆக்சுவலாக டெக்னிக்கல் ஃபெயிலியர்ன்ற வார்த்தையை அவர் பயன்படுத்தலை, அதுக்கு பதிலாக இன்டர்லாக்கிங் சிஸ்டம் சார்ந்த ஒரு சேஞ்ச் நடந்திருக்கு, அதனால இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம்னு அவர் சொல்லியிருந்தார். ஸோ இதெல்லாம் உண்மைத்தன்மை என்னன்றதை கண்டுபிடிக்கிறதுக்காக சிபிஐ அதிகாரிகள் களமிறங்கியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விவகாரம் அப்படியே ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு லெட்டருங்க, ஒரு கடிதம் சோசியல் மீடியா முழுக்கவே பயங்கர வைரலாக மாறிடுச்சு. எங்கே பார்த்தாலுமே எதுக்காக இந்த கடிதத்தை ரயில்வே அதிகாரிகள் புறக்கணிச்சிருக்காங்க, இதுக்கான காரணம் தெரிஞ்சாகணும்னு பல பேரும் பதிவுகளை போட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக காங்கிரஸ் கட்சியினர்லாம் இருக்காங்களே, அவங்க அந்த லெட்டரை எடுத்து பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணாங்க, இதுக்கு அரசு பதில் சொல்லியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இந்த விஷயத்த அரசியல் கண்ணோட்டத்தை யாரும் பார்க்காதீங்க, பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நிலைப்பாட்டில் மட்டும் தான் உங்களால் கடைசி வரைக்கும் இருக்க முடியும். ரைட்டு. அந்த லெட்டரில் இருந்த முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, shortcut methods used by staff. இந்த ரயில்வே ஊழியர்கள் இருக்காங்களே, அவங்க பயன்படுத்துகிற சில ஷார்ட்கட் மெத்தட்ஸ், இதனால் ரயில் விபத்துகள் பெருசாக ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு அந்த லெட்டரில் சொல்லப்படுறது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே சில விபத்துகள் ஏற்பட்டிருக்கிறதாகவும் அந்த நபர் கிளைம் பண்ணியிருந்தார். இதை தாண்டி flagged 5 incidents of unsafe train rides between January and March. நான் சொன்ன பாருங்க அந்த சம்பவங்கள்னு சொல்லிட்டு, அது போல் கிட்டத்தட்ட 5 சம்பவங்களை, ரயில்கள் சார்ந்த அந்த சம்பவங்களை அவர் பட்டியலிட்டே கொடுத்தாருங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இதுதான் அந்த லெட்டர். சோஷியல் மீடியா முழுக்கவே ரொம்ப வைரலாக சுற்றிக்கிட்டு இருக்க லெட்டர் இதுதான். எதுக்காக இந்த அளவுக்கு வைரல்னா, இந்த ரயில் விபத்து நடந்தது கடந்த 2ஆம் தேதி. ஆனால் இந்த லெட்டர் கடந்த ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதியே எழுதி அனுப்பப்பட்டிருக்கு. இதுதான் அதில் ஹைலைட்டு. இந்த லெட்டரை எழுதினது ரயில்வே போர்டு மெம்பருங்க. இவர் பேர் RN Sunkar. இவர் இந்த ரயில்வே போர்டு மெம்பர், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குல்ல அந்த டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவர். இவர் யாருக்கு எழுதியிருக்காரு தெரியுமா? இந்த ரயில்வேஸோட ஜோனல் இருக்குல்ல, எல்லா ஜோனலையும் சொல்கிறேன், அதோட ஜென்ரல் மேனேஜர்ஸ்க்கு இந்த லெட்டரை எழுதியிருக்காரு. கிட்டத்தட்ட சொல்கிறதா இருந்தால் கவர்மெண்ட்டில் சர்க்குலர் அனுப்புவாங்களே, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இந்த லெட்டரை அவர் எல்லாருக்கும் அனுப்பி விட்டுருக்காரு. இந்த கடிதத்தில் பல விஷயங்களை சொல்லியிருக்காரு. ஆனால் இதெல்லாம் படித்து பார்த்தாங்களா இல்லையா, இது சம்மந்தமாக எதனா படிச்சிருந்தாலும் அவங்க ஆக்ஷன் எடுத்தாங்களா இல்லையா, அது இப்போ மிகப்பெரிய கேள்வியாக வந்து நிற்குதுங்க. அப்படின்னா இப்போ அந்த கடிதத்தில் அவர் சொல்லியிருக்காரு கேட்டிங்கன்னா, அவர் அந்த கடிதத்தை ஆங்கிலத்தில் எழுதியிருக்காருங்க. நான் அதை உங்களுக்கு முழுக்க முழுக்க அப்படியே தமிழில் மொழியாக்கம் பண்ணியிருக்கேன். அதை ஃபுல்லாக நீங்கள் பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கே புரியும் எவ்வளோ பெரிய விஷயங்களை அதில் அவங்க சொல்லியிருக்காங்கன்னு. இந்த கடிதத்தோட சப்ஜெக்ட், அதாவது பொருள் பார்த்தீங்கன்னா, வழக்கத்திற்கு மாறான விஷயங்கள் நடக்கிறது, ஊழியர்கள் பின்பற்றும் ஷார்ட்கட் முறைகளை ஒரு முறை கவனித்து பாருங்கள் அப்படின்றதான். இந்த லெட்டரோட பாடியில் இருக்க முக்கியமான கான்டென்ட்ஸ் என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாதுகாப்பற்ற இன்வால்விங் பாயிண்ட்ஸ் காரணமாக சமீபத்தில் 5 சம்பவங்கள் பல ரயில்வே மண்டலங்களில் நடந்துள்ளன. இது ஆபத்தான மற்றும் கவலைக்குரிய பிரச்சனை. S&T ஊழியர்கள் மூலம் சிக்னலிங் கியர்ஸ் மீண்டும் இணைக்கப்படுகிறது. இதில் என்ன பிரச்சனை என்றால், ஸ்விட்ச் or turn out replacement, wrong wiring during preparatory works, attending signal failures, இன்னும் பல. இது போன்ற எதையும் முறையாக முன்கூட்டி சோதனை செய்யாமலேயே சிக்னலிங் கியர்ஸ் ரீகனெக்ட் செய்யப்படுவதுதான். இது போன்ற அணுகுமுறைகளால் பாதுகாப்பான ரயில் பயணம் என்பது நீர்த்து போகச் செய்யப்படுகிறது. இது போன்ற சரியற்ற வேலை முறைகளை உடனடியாக நிறுத்த வேண்டும். மேற்கண்ட அந்த நிகழ்வுகள் பற்றி ரயில்வே வாரியம் பல முறை அறிவுறுத்திய போதும் யாரும் கண்டுகொள்வதாக தெரியவில்லை. சிக்னல்ஸ் கிளியரிங்காக சிக்னலிங் ஊழியர்கள் தொடர்ந்து ஷார்ட்கட் முறைகளையே பின்பற்றுகின்றனர். இதில் கவலை என்னவென்றால், கள நகர்வுகளை சரியாக அறிந்து கொள்ளாமல், அதாவது சைட்டில் இருந்து கிடைக்கக்கூடிய கரஸ்பாண்டன்ஸ் பற்றி சரியாக சோதித்து பார்ப்பதில்லை. ஆபரேஷன் ஸ்டாஃபுடனான டிஸ்கனெக்ஷன் ரீகனெக்ஷன் மெமோக்களை உரிய வகையில் பரிமாறிக்கொள்வதில்லை. பொறியியல் ஊழியர்களுடனான கூட்டுப்பணி, சிக்னல்களை தொடர்ந்து பராமரித்தல், இதர பழுது வேலைகளை IRSEM எனப்படும், அதாவது இந்தியன் ரயில்வே சிக்னல் என்ஜினியரிங் மேனுவலில் துண்டிக்கப்பட வேண்டிய கேட்டரிங் கால இடைவெளியை குறிக்க வேண்டும். கூட்டு பணியில் பொறியியல் பணிகள் முடிந்த பிறகே சிக்னலிங் கியர்களை சோதிப்பதற்கான ஏற்பாடுகளை இறுதி செய்யணும். மேற்கண்ட நடவடிக்கைகள் மற்றும் வழித்தட பாதுகாப்பு சோதனை போன்றவற்றை உறுதி செய்த பிறகே கியர்களை மீண்டும் இணைக்க வேண்டும். இதற்கு முன்னதாக உரிய ஊழியரிடமிருந்து பாதுகாப்பு சான்றிதழை பெற்றே ஆக வேண்டும்.
ரயில்வே துறையில் அதிக எண்ணிக்கையிலான உட்கட்டமைப்பு பணிகள் நடைபெற்று வருகின்றன என்பதை நான் குறிப்பிட தேவையில்லை. ஒவ்வொரு கட்டத்திலும் திறந்த நிலை அதிகாரிகள் மற்றும் பணியாளர்களின் ஈடுபாடு தேவைப்படுகிறது. கடுமையான இலக்குகளுடன் பணிகளை சரியான நேரத்தில் செயல்படுத்த துறைக்கு தேவையான அளவு மொத்த அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள் இருக்க வேண்டும். பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்ட மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த சிக்னல் அமைப்பின் அவசியத்தை உணர வேண்டும். மேற்கண்ட இந்த அம்சங்களை சேஃப்டி மீட்டிங்ஸ் மற்றும் டிவிஷனல் மற்றும் ஹெட் குவார்ட்டர் அளவிலான வாரந்தோற மீட்டிங்கில் மதிப்பாய்வு செய்ய வேண்டும். இப்படிக்கு RN Sunkar. அந்த கடிதத்தை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, படிச்சிருப்பீங்க, புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இந்த ஸ்டாஃபுங்களோட ஷார்ட்கட் மெத்தட்ஸ் இருக்குல்ல, அதை இதை விட பெருசாக விவரிக்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். அப்பேற்பட்ட விஷயங்கள் இந்த கடிதத்தில் இருந்திருக்கு. அதை பார்த்தாங்களா இல்லையா, படிச்சிருந்தா ஆக்ஷன் எடுத்தாங்களா இல்லையா, உங்களுக்கே கேள்வி முளைக்குதுல்ல. எனக்கு அந்த லெட்டர் பார்க்குறப்பவும் இந்த கேள்விகள் முளைச்சது. ஒருவேளை அந்த கடிதம் மட்டும் அலட்சியப்படுத்தப்பட்டிருந்தா, இந்த ஒடிஷா ரயில்கள் விபத்துக்கு இதுவும் ஒரு காரணமாக இருந்தா, இது மட்டும் சொல்லலை, இதுவும் ஒரு காரணமாக இருந்தா யாரை நம்ம குறை சொல்லுவோம்? அலட்சியம் அப்படின்றது மருத்துவத்துறையில இருந்தால் அது உயிர் எடுக்கும். இந்த துறையில இருந்தா ஒரு உயிர் இல்லை, ஒட்டுமொத்தமாக பல உயிர்கள் எடுக்கும். அதை இங்கே பார்க்குறோமோன்ற ஐயம் நமக்கு எழுந்திருக்குங்க. சிபிஐ அதிகாரிகள் எவ்வளோ விஷயங்கள் சார்ந்து விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க இந்த கடிதம் இருக்குல்ல, இதை சார்ந்த ஒரு கண்ணு வச்சாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வழக்கு சார்ந்து அடுத்த கட்ட போக்கில் அந்த கடிதம் மேபி அவங்களுக்கு ஹெல்ப் கூட பண்ணலாம், யாருக்கு தெரியும். ஆனால் என் மனசுல ஓடுற இன்னொரு சந்தேகம் என்ன தெரியுமா? இப்போ வெளியே வந்திருக்கிறது இந்த ஒரு கடிதம். இது மாதிரி எத்தனை கடிதங்கள் இந்த ரயில்வே துறை செழிக்கவும் ரயில்களில் போகிற பயணிகள் உயிர் பாதுகாப்பாக இருக்கவும் அதை மனசில் வச்சு எழுதப்பட்டிருக்கும். அந்த கடிதங்கள் பிரித்து படிக்கப்படுதா? படிக்கப்பட்ட விஷயங்கள்ல சரியான விஷயங்கள் இருந்தா அது இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படுதா? இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டிருந்தா அந்த இம்ப்ளிமெண்டேஷன் ப்ராசஸ் எல்லாம் தொடர்ந்து பராமரிக்கப்படுதா? இவ்வளோ கொஸ்டின் ரைஸ் ஆகுது. பார்க்கலாம். இந்த கேள்விக்கான பதில்கள் அரசு வாங்கினா மட்டும்தான் உண்டு. என்னப்பா ஒரு லெட்டரை வச்சு இவ்வளோ தூரம் பேசணுமா ஆராயணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா முக்கியங்க. ஒரு இந்தியனா சொல்ற முக்கியம் தான். ஏன்னா நம்ம இந்தியன் ரயில்வேக்கு ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லைங்க, கிட்டத்தட்ட 169 ஆண்டு கால பாரம்பரியம் இருக்கு. அவ்வளோ பெரிய சகாப்தம். உலகத்திலேயே முக்கியமான ரயில் நெட்வொர்க்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம இந்தியன் ரயில்வேஸை அடிச்சிக்கவே முடியாது, டாமினண்ட்டாக மேலே நிற்கும். அப்பேற்பட்ட இந்த நெட்வொர்க்கில் ஏதாவது குளறுபடி ஏற்பட்டு 1-2 உயிர் இல்லை, 280க்கும் மேற்பட்ட உயிர்கள் பறி போகுதுன்னா ஒரு லெட்டர் இல்லைங்க, சின்ன துண்டு செடி கிடைச்சாலும் ஃபுல்லாக அலசி பார்க்க தான் செய்யணும். ஏதோ ஒரு இடத்துல ஒரு விஷயம் மிஸ் ஆயிருக்குல்ல, அதை தேடி கண்டுபிடிச்சா மட்டும்தான் அடுத்து இது போல விபத்துகள் தவிர்க்கப்படும். அதுக்காக இவ்வளோ தூரம் பேச வேண்டியதாக இருக்குது. ஓகே மக்களே, நம்ம இந்தியன் ரயில்வே சார்ந்து நீங்கள்லாம் கட்டாயமாக தெரிஞ்சிக்க வேண்டிய புள்ளி விவர தகவல்கள் நிறைய இருக்குது. அதை ஃபுல்லாக பார்த்துட்டு வந்திருக்கேன். இந்த உலகத்திலேயே 4வது பெரிய ரயில்வே அமைப்பு இந்தியாவில் இருக்க நம்ம ரயில்வே அமைப்பு தான். ஆசியாவிலே எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப பெரிய ரயில்வே அமைப்பு இதுதான். இந்திய ரயில்வேயில் மற்ற ரயில் தடங்களோடு இணைக்கப்படாத மாநிலம் ஒன்றே ஒன்று தான், அது சிக்கிம்.
இந்தியாவில் இருக்க ஒட்டுமொத்த ரயில் நிலையங்கள் எண்ணிக்கை 7308. இதில் தமிழ்நாட்டில் மட்டுமே 532 ரயில் நிலையங்கள் இருக்கு. நம்ம இந்தியாவில் முதன்முறையாக பயணிகள் ரயில் சேவை எப்போ ஆரம்பிக்கப்பட்டுச்சுன்னா ஏப்ரல் 16ஆம் தேதி 1853வது வருஷம். கிட்டத்தட்ட 34 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் இந்த ரயில் இயக்கப்பட்டுச்சு மும்பை தானே வழித்தடத்தில். தென்னிந்தியாவில், இந்த சவுத் இந்தியாவில் முத முறையாக பயணிகள் ரயில் இயக்கப்பட்டது 1856வது வருஷம் ஜூலை 1ஆம் தேதி. கிட்டத்தட்ட 60 மைல் தூரத்துக்கு இந்த ரயில் இயக்கப்பட்டது. வழித்தடம் ராயபுரம் டு வியாசர்பாடி. இந்த உலகத்திலேயே மிக உயரமான ரயில்வே பாலம் அமைஞ்சிருக்கிறது நம்ம நாட்டில் தான். செனாப் ரயில் பாலம். இது ஜம்மு காஷ்மீர் பகுதியில் இருக்கு. கிட்டத்தட்ட 1180 அடி உயரம் கொண்டது. இந்த உலகத்திலேயே ரொம்ப நீளமான நடைமேடை இந்த ரயில்வே சார்ந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலம் கோரக்பூர்ல இருக்க ரயில் நிலையம் தான். ஒரு வருஷத்துக்கு சராசரியா 500 கோடி மக்கள் நம்ம இந்தியாவில் ரயில்களை பயன்படுத்தி பயணப்படுறாங்க. கிட்டத்தட்ட 35 கோடி டன் சரக்குகள் ஒரு வருஷத்துக்கு இடம்பெயரப்படுது நம்ம இந்தியன் ரயில்வேஸை பயன்படுத்தி. பயணிகள் ரயிலை பொறுத்த வரைக்கும் பொதுவாக 18 பெட்டிகள் இருக்கும். ஆனால் சில முக்கியமான ரயில்களில் மட்டும் 18க்கும் மேலே கிட்டத்தட்ட 23 பெட்டிகள் வரைக்கும் சேர்த்துருப்பாங்க. இந்தியாவில் இருக்கிறதுலேயே மிக நீளமான பயணிகள் ரயில் எதுன்னு பார்த்தீங்கன்னா விவேக் எக்ஸ்பிரஸ். இதோட வழித்தடம் திரிபுகரில் ஆரம்பித்து கன்னியாகுமரி வரைக்கும் கிட்டத்தட்ட 9 மாநிலங்கள் வழியாக இந்த ரயில் பயணிக்கும். 4 நாட்களில் 4234 கிலோமீட்டர் தூரத்தை இது கடக்கும். கிட்டத்தட்ட 59 ஸ்டேஷன்ஸ்ல இது நின்றுட்டு போகும். மிக நீளமான பயணிகள் ரயிலுக்கு அடுத்தபடியா இந்தியாவிலேயே ஒட்டு மொத்தமா மிகப்பெரிய ரயில் எதுன்னு பார்த்தீங்கன்னா சரக்கு ரயில் தாங்க. அதுக்கு பேரு சூப்பர் வாசுகின்னு சொல்லுவாங்க. அதாவது 5 சரக்கு ரயில்களை ஒன்னா சேர்த்து இதன் மூலமா உருவாக்கப்பட்டதான் இந்த சூப்பர் வாசுகி. இதோட நீளம் மட்டுமே எவ்வளவு தெரியுமா? 3.5 கிலோமீட்டர். இதுல ஒட்டு மொத்தமா 295 பெட்டிகள் இருக்கு. இந்த எல்லா பெட்டிகளையும் இழுத்துட்டு போகவில்லை 6 என்ஜின்களை பயன்படுத்துறாங்க. இந்த சூப்பர் வாசுகி ரயில் ஒரு ஸ்டேஷனை கடக்கிறதுக்கு 4 நிமிஷம் தேவைப்படும். அவ்வளோ பெருசு இல்லையா? 27,000 டன் நிலக்கரியை இது சுமந்துட்டு போகும். இதோட வழித்தடம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சத்தீஸ்கர்ல இருந்து நாக்பூர் வரைக்கும். இந்த ரயில் சேவை ஆரம்பிக்கப்படுது இந்தியாவில் கடந்த 2022 வருஷம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி. சரக்கு போக்குவரத்து ரயில் இருக்குல்ல, இது மூலமாக தான் இந்தியன் ரயில்வே துறைக்கு அதிகப்படியான வருமானம் கிடைக்குது. கிட்டத்தட்ட 70% வருமானம் இங்கிருந்து தான் கிடைக்குது. நடப்பு நிதியாண்டு பட்ஜெட்ல இந்த ரயில்வே துறைக்கு 11,313 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இப்போ வரைக்கும் ரயில்வே துறை சார்ந்து இந்த பணிகள்ல இருப்பாங்களே அந்த ஒட்டுமொத்த ஊழியர்கள் எண்ணிக்கை 11,75,935 பேர். ஆனால் ரயில்வே துறையில இப்போ வரைக்கும் நிரப்பப்படாமல் இருக்க காலி பணியிடங்கள் எண்ணிக்கை மட்டுமே 3,12,000க்கும் மேலே. மக்களே, இந்த புள்ளி விவரங்களை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் அதுக்காக அந்த அளவு ஆதங்கப்பட்டிருந்தேன்னு சொல்லிட்டு. ஓகே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தாங்க.
இந்த ஒடிஷா ரயில்கள் விபத்துல மனித தவறு, ஹியூமன் எரர் இருந்திருக்குமோ அப்படின்ற சந்தேகம் முதல்ல இருந்துச்சுல ஒரு 20% வரைக்கும். அது இந்த லெட்டரை பார்த்ததுக்கு பிற்பாடு ஒரு 40% இன்க்ரீஸ் ஆகியிருக்குங்க. ஸோ பார்க்கலாம், இந்த சந்தேகம் இப்போ வலுக்க ஆரம்பிச்சிருக்கு. சிபிஐ அதிகாரிகள் விசாரணை முடிவில் என்ன ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.